ஐயா G.K. Vasan அவர்களை பேச வருமாறு அழைக்கிறேன்.
Tamilnadu Vanigargalin Sangamam இதனுடைய மரியாதைக்குரிய தலைவர் திரு senthil kumar அவர்களே, வரவேற்புரையாற்றி அமைந்திருக்கிற டாக்டர் கணேஷ் அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கிற திரு சுரேஷ் மோகன்குமார், திரு வி கைலாசம் அவர்களே, முக்கிய நிர்வாகிகளாக இங்கே அமர்ந்திருக்கிற மண்டல செயலாளர்கள் கண்ணன் அவர்களே, பாலாஜி அவர்களே, திரு senthil kumar அவர்களே, திருமதி சுதா அவர்களே, திரு ஆறுமுகம் அவர்களே, திரு VTN வானொலி அவர்களே, இந்த சிறப்பு வாய்ந்த மாநில மாநாட்டிற்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய பாரத பிரதமருடைய நம்பிக்கை நட்சத்திரமாக தமிழக மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய பிரதிநிதியாக இங்கே வருகை புரிந்திருக்கிற மரியாதைக்குரிய திரு கரு நாகராஜன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதைக்குரிய திரு வேதா சுப்பிரமணியம் அவர்களே, திரு டால்பின் ஸ்ரீதர் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வணிகர் அணியினுடைய தமிழகத்தினுடைய தலைவர் திரு RS முத்து ஐயா அவர்களே, இயக்கத்தினுடைய இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் திரு முனவர் பாட்ஷா அவர்களே, மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இங்கே வருகை புரிந்திருக்கின்ற மரியாதைக்குரிய இந்த சங்கமத்தின் உறுப்பினர்களே, பொறுப்பாளர்களே, பிரிவு தலைவர்களே, மண்டல தலைவர்களே, முக்கிய நிர்வாகிகளே, மாவட்ட தலைவர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த கூட்டத்திற்கு வந்த பிறகு எனக்கு ஒரு தனி மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் ஏற்பட்டிருக்கிறது.
நானும் நம்முடைய கரு நாகராஜன் அவர்களும் அல்லது தமாகவோ பாஜகவோ அல்லது தமிழகத்திலே தலைமையேற்கும் அதிமுகவோ கூட்டங்களை பார்த்து நம்பி அரசியல் செய்யும் கட்சிகள் அல்ல. மாறாக கூட்டத்திற்கு வந்திருப்பவருடைய நோக்கம், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய செயல்பாடு, இதன் அடிப்படையிலேயே நாங்கள் ஒவ்வொருவரையும் பார்க்கிறோம் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த அமைப்பினுடைய நிர்வாகிகளை பார்க்கும்போது அதிக அளவிலே இளைஞர்கள் இருக்கிறீர்கள் என்று என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும். அது உங்களுடைய வருங்கால பலம். இந்த சங்கமத்தினுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டு இன்றைக்கு இளைஞர்கள் அதிகமுள்ள ஒரு சங்கமமாக நீங்கள் துவக்கி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக இங்கே வணிகர்களை தனியாக பார்க்காமல் அவர்கள் சார்ந்த குடும்பங்களை என்னால் பார்க்க முடிகிறது என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரியது, வாழ்த்துக்குரியது, பாராட்டுக்குரியது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்லப்போகும் செய்தி சரியான நேரத்திலே சரியான மாநாட்டை துவங்கி இருக்கிறது. இந்த சங்கமம் வணிகர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அடித்தளமான சங்கமாக இது அமையும். இந்த கூட்டம் நிச்சயமாக அதற்குண்டான பணிகளை செய்யும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. 5/5/20 வருடத்திலே துவங்கப்பட்ட இந்த சங்கமம் 5 லட்சத்திற்கு மேற்பட்ட உறுப்பினர்களோடு 5000த்திற்கு மேற்பட்ட நம்முடைய வணிகர்களை சேர்ந்து மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் குறைந்த ஆண்டிலே 5 லட்சம் பேரை உங்களால் சேர்க்க முடிகின்றது என்றால் அது உயர்வான பணி, சிறப்பான பணி என்று நான் பாராட்ட விரும்புகிறேன். வணிகர் சமுதாயத்திற்கான உங்களது அர்ப்பணிப்பான உணர்வை மட்டுமல்ல, உங்களது வருங்கால சேவையை நான் வாழ்த்துகிறேன். உங்களுடைய தலைவர் senthil kumar மற்றும் நிர்வாகிகளுக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுக்களை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த சங்கத்தின் தனி சிறப்பான வணிகர்களுக்கான நலத்திட்ட உதவிக்கான வழிகாட்டுதல் வாழ்த்துக்குரியது. தொழில் வழி காட்டுதல் முகாம் மாநில அரசினுடைய வணிகம் சார்ந்த தொழிலுக்கு 25% அதிகபட்சம் கடன் 5 லட்சம் வரை, அதற்கு மானியம் அதிகபட்சம் 1.25 லட்சம் வரை வழங்கப்படும் என்று கூறியிருக்கிறீர்கள். மத்திய மாநில அரசின் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பெண்கள் சிறுபான்மையினருக்கு 25% மானியத்துடன் கூடிய அதிகபட்ச 2 கோடி வரை கடன் பெற்று துவக்க வழிகாட்டுதல். இது போன்ற பல நல்ல வழிகாட்டுதல் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள வணிகர்களுக்கும் புதியவர்களுக்கும் நல்ல வாய்ப்பாக அமைய பெற்றிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். குறிப்பாக கல்வி முகாம், மருத்துவ முகாம், தொழில் காப்பீடு முகாம், வேலை வாய்ப்பு முகாம் போன்ற பல சிறப்பு முகாம்களுக்கு வணிகர்களுக்கு ஊக்கத்தையும் பலன்களையும் நீங்கள் ஏற்படுத்தி தருகின்றீர்கள். தமிழகத்திலே 1 கோடிக்கு மேற்பட்டோர் வணிகம் செய்வதாகவும் 4 கோடி பேர் வணிகம் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையிலே இந்த சங்கமம் வணிகர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், விருதுகள் வழங்குவது பாராட்டுக்குரியது. குறிப்பாக தொழிலாளர்களுக்கு, தொழில் சார்ந்த வாடிக்கையாளர்களுக்கு, உற்பத்தியாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் சேவைகள் செய்வதும் உதவி பெற்று தருவதும் இந்த சங்கமத்தினுடைய தொடர் பணியாக இருக்கிறது. மேலும் மத்திய மாநில அரசுகளிடமிருந்து கிடைக்க வேண்டிய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய முயற்சிகளிலே நீங்கள் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களது மிக முக்கியமான நியாயமான கோரிக்கைகளை பத்திரிகையின் மூலம் நீங்கள் வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனை அரசு உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று இந்த மாநாட்டின் மூலம் நான் வலியுறுத்துகிறேன். 24 மணி நேர கடை திறப்பதற்கான செயல்பாடு, GST வரம்பு 40 லட்சத்திலிருந்து 60 லட்சமாக உயர்த்த, மாவட்டம் தோறும் வணிகர்கள் குறைதீர் முகாம், மனை தொழில் நல வாரியம் அமைக்க, வணிகம் செய்வதற்கு ஏற்ப எளிய முறையிலே உரிமம் பெற, தொகுதிதோறும் தானிய கிடங்கு அமைக்க உள்ளிட்ட பல கோரிக்கைகளை இங்கே நீங்கள் வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள். இவற்றையெல்லாம் ஒரு காலக்கெடுவுக்குள்ளே அரசு நிறைவேற்றி வணிகருடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று நான் இந்த மாநாட்டின் வாயிலாக மீண்டும் வலியுறுத்துகிறேன். நண்பர்களே, வணிகர்கள் என்றால் கடின உழைப்புக்கு சொந்தக்காரர்கள். மக்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்து அதன் அடிப்படையிலே பொருளாதார உயர்வு பெற்று சமுதாயத்தினுடைய மரியாதைக்குரியவர்களாக தங்களுடைய பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர்கள். தமிழக அரசுக்கு, ஏன் இந்தியாவுக்கே அதிக வருவாய் ஏற்படுத்தி தரும் துறையாக வணிகத்துறைதான் இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பல லட்சம் கோடி ரூபாய் வணிக வருவாய்த்துறை மூலம் அரசுக்கு கிடைக்கிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. எனவே முக்கியம் வாய்ந்த வணிகர்கள் ஒருபோதும் புறக்கணிக்கப்படக்கூடாது என்று நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். வணிகர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பதற்காக 2 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட இந்த சங்கமம் தொடர்ந்து இந்த 2 ஆண்டிலே ஆட்சியில் இருந்தவர்களிடம் பல நேரங்களிலே வாதாடி போராடி வணிகர்களுடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொண்டிருப்பது உண்மையிலேயே வாழ்த்துக்குரியது. வணிகர்கள் எல்லாம் கடின உழைப்பாளிகள். வணிகர் என்றாலே நம் நினைவுக்கு வருவதெல்லாம் அண்ணல் காந்தியடிகள், இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற்று தந்த மகாத்மா, நம்முடைய கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார் அவர்கள், நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், வணிக குடும்பத்தை சேர்ந்த பெருந்தலைவர் அவர்கள், வணிகத்துறையிலே முதலிலே தடம் பதித்து நேர்மை, எளிமை, தூய்மைக்கு எடுத்துக்காட்டாக தமிழகத்திலே செயல்பட்ட தலைவர், தமிழகத்திற்கு பொற்கால ஆட்சி கொடுத்த தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். நண்பர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மரியாதைக்குரிய நிறுவன தலைவர் ஐயா மூப்பனார் அவர்கள் வணிகர்கள் சார்ந்த பணிகளை தொடர்ந்து செய்து வணிகர்களுக்காக இயக்கத்திலே பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்ததை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். அதை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தொடர்கிறது என்பதையும் பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். நண்பர்களே, உழைக்கும் வர்க்கமான நம்முடைய வணிகர்களை நிச்சயமாக ஆட்சியாளர்கள் மனதிலே ஏந்திக் கொண்டு வணிக பெருமக்களுக்கு அவர்கள் சார்ந்த தொழில் பணி ஆகியவற்றிலே அழுத்தம் கொடுக்காமல், பாதகம் கொடுக்காமல் அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவர்களது உயர்வான முயற்சிகளையும் அவர்கள் பல்வேறு நிலைகளிலே அவர்களுக்கு சாதகமாக கோரிக்கையை ஏற்று அறிவிப்புகளாக கொடுக்க வேண்டும் என்று நான் இந்த கூட்டத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நண்பர்களே, மத்திய அரசும் மாநில அரசும் வணிகர்கள் கோரிக்கைக்கு முன்னுரிமை கொடுத்து கனிவோடு பரிசீலனை செய்து அவற்றை நிறைவேற்றக்கூடிய உறுதியான மாநாடாக இந்த மாநாடு அமைய பெற்றிருக்கிறது. வணிகர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கின்ற மாநாடு இந்த மாநாடு. குறிப்பாக மத்திய அரசை பொறுத்தவரையிலே தொடர்ந்து வணிகருடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம், பிரதமரின் ஸ்வநிதி திட்டம் மூலம் 30 லட்சம் சாலையோர சிறு வியாபாரிகளுக்கு ரூபாய் 3.2 கோடிக்கு எளிதான குறுங்கடன் வழங்கிய மத்திய அரசை நான் நன்றியோடு இந்த நேரத்திலே நினைத்து பார்க்கிறேன். அதே போல நண்பர்களே, சென்ற அதிமுக ஆட்சியிலே வணிகருடைய எண்ணங்களை பிரதிபலித்து அவருடைய பல கோரிக்கைகளை நிறைவேற்றிய ஆட்சியாளர்களாக அதிமுக செயல்பட்டது. இன்றைக்கு வணிகர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நடக்கின்ற தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். எதிர்பார்த்து வணிகர்கள் பல கூட்டங்களுக்கு மாநாடுக்கு சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக வணிகர்களுக்கு மிக பாதகமாக இருக்கக்கூடிய சில்லறை வணிகத்திலே அந்நிய முதலீட்டாளர்களை அரசு அனுமதிக்க கூடாது என முன்னாள் முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்களை வால்மார்ட் நிறுவனத்தை தமிழகத்திலே தடை செய்தது போல் இன்றைக்கு தமிழக அரசு வணிகர்களுக்கு தடையாக இருக்கின்ற மார்க்கெட் ஒப்பந்தங்களை கைவிட வேண்டும் என்பதுதான் வணிகருடைய முக்கிய கோரிக்கை என்பதை நான் நன்கறிவேன். அத்தகைய முக்கியமான கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். பொதுவாக தமிழகத்திலே தேர்தலுக்கு பிறகு வாக்களித்த மக்கள் எதிர்பார்த்து ஏமாந்த நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை நாம் நன்கறிவோம். அதிலே அனைத்து தரப்பு மக்களும் ஒரே ரீதியிலே இருக்கார்கள். உண்மையிலேயே வணிகர்களுக்கு ஆட்சியாளர்கள் உடன் இருக்கின்றார்கள் என்றால் அதிமுக ஆட்சியிலே வால்மார்ட்டை தடை செய்தது போல புதிதாக வரக்கூடிய மார்க்கெட்டுகளை, புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வரக்கூடிய லூலு மார்க்கெட் போன்றவற்றை தடை செய்யக்கூடிய உறுதியான நிலையை தமிழக அரசு எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால்தான் வணிகர்களோடு நீங்கள் இருக்கின்றீர்கள் என்ற அர்த்தம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு, வணிகர் சமுதாயம் இங்கே பாடுபடக்கூடிய சமுதாயம், கடின உழைப்பிற்கு சொந்தக்காரர்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் வணிகருடைய வளர்ச்சி நாட்டினுடைய வளர்ச்சி, வணிகருடைய வீழ்ச்சி நாட்டினுடைய வீழ்ச்சி என்பதை நாம் மனதிலே வைத்துக் கொண்டு வணிகருடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய உறுதியான நிலையை அரசு எடுக்க வேண்டும். அவர்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் வணிகம் செய்யக்கூடிய நல்ல நிலையை ஏற்படுத்தி கொரோனாவிலே பாதித்த பொருளாதார நிலை மீண்டும் சிறப்பாக தொடங்குவதற்கு நாடு இன்றைக்கு மோடி தலைமையிலே நல்லரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்றால் நாளை அது வல்லரசாக மாறக்கூடிய சூழல் இருக்கிறது. அதற்கு வணிகருடைய பணி முக்கிய பணி. வணிகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அதற்காக நாம் எல்லாம் ஒன்றுபடுவோம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி முதல் நிலையிலே இன்றைக்கு சிறப்பாக மாநாட்டை நடத்தி இருக்கின்ற தமிழ்நாடு வணிகர்களுடைய சங்கமத்தின் தலைவர் நம்முடைய தம்பி senthil kumar மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.